இது எல்லாத்துக்கும் ஒரு உருட்டுக்கடை அல்வா கொடுக்குறேன், இதை வாங்கி பாருங்க. உருட்டுக்கடை அல்வா இந்த அரசாங்கத்தில் இப்படிப்பட்ட அல்வா தான் கிடைக்கும்.
நேற்று நான் சட்டப்பேரவையில் பேசுகின்ற பொழுது எங்களுடைய மாநில தலைவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்த மாநில முதல்வர் அவர்களுக்கு அந்த பெருந்தன்மை இருக்கிறது. அதே பெருந்தன்மையோடு தீபாவளி திருநாளுக்கும் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் வாழ்த்துக்களை தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டேன். சட்டப்பேரவை தலைவர் அதை அவை குறிப்பிலிருந்து நீக்கிட்டார். தீபாவளி திருநாளுக்கு வாழ்த்துக்கள் தான் சொல்லல, தீபாவளி திருநாளுக்கு வாழ்த்துக்களை சொல்லுங்கள் என ஒரு சட்டப்பேரவை உறுப்பினர் கேட்டதை கூட சட்டப்பேரவை குறிப்பிலிருந்து நீக்குகின்ற அளவிற்குத்தான் திமுக அரசினுடைய நிர்வாகம் இருக்கிறது.
அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி. உங்களுடைய வாழ்த்துக்களுக்கு என்னுடைய நன்றி. இன்றைய தினம் சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானத்தின் மீது சில கருத்துக்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தேன். இதில் தமிழ்நாட்டில் தயாரித்த இருமல் மருந்து விவகாரம் பத்திரிகையாளர் ஊடக நண்பர்கள் நன்றாக தெரியும். சென்னை அடுத்த காஞ்சிபுரத்தில் தனியார் ஆங்கில மருந்து தயாரிக்கும் நிறுவனத்தில் தயாரித்த குழந்தைகளுக்கான இருமல் மருந்து உபயோகித்து மத்திய பிரதேச மாநிலத்தில் சுமார் 25 பேர், 25 குழந்தைகள் மரணம் அடைந்திருக்கின்றார்கள். இது குறித்து கவன ஈர்ப்பு தீர்மானம் அதிமுக சார்பில் கொண்டு வந்து அரசினுடைய கவனத்திற்கு நாங்கள் தெரிவித்தோம். இதில் முக்கியமானது எங்களுடைய சட்டமன்ற துணைத் தலைவர் அவர்கள் இந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்திலே கலந்து கொண்டு அதிமுக சார்பாக கருத்துக்களை தெரிவித்தார். ஆகஸ்ட் மாதம் இறுதியில் மத்திய பிரதேசத்தில் தமிழகத்தில் தயாரிக்கப்பட்ட கோல்ட்ரிப் இருமல் மருந்து இன்றைக்கு அதை பயன்படுத்திய 12 பச்சிளம் குழந்தைகள் உயிரிழந்துவிட்டன. தமிழ்நாட்டின் சென்னைக்கு அருகில் இருக்கின்ற காஞ்சிபுரத்தில் தயாரிக்கப்பட்ட இருமல் மருந்து, இந்த மருந்து இந்தியா முழுவதும் இன்றைக்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கின்றன.
அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி மத்திய பிரதேச மருந்து கட்டுப்பாட்டுத்துறை தமிழக அரசுக்கு இது குறித்து ஒரு அவசர கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. தமிழக அரசு 3/10/2025 அன்று அந்த மருந்து நிறுவனம் மிகப்பெரிய தவறு இழைத்ததாகவும் 39 GMP மீறல்கள் உள்ளதாகவும் தெரிவித்து உற்பத்தியை நிறுத்துமாறு தடை விதித்துள்ளது. 7/10/2025 அன்று மத்திய பிரதேச அமைச்சர் திரு நரேந்திர சிவாஜி படேல் தமிழக சுகாதாரத்துறை மிகுந்த அலட்சியமாக இருக்கின்றது என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கின்றார். அதோடு சென்னை அசோக் நகரில் மருத்துவ நிறுவன உரிமையாளரான ஜி ரங்கநாதன் அவர்களை மத்திய பிரதேச சிறப்பு விசாரணை குழு கைது செய்யப்பட்டது. அக்டோபர் 15ஆம் தேதி சேசன் பார்மா மருந்து நிறுவனத்தில் உற்பத்தி தடை செய்கிறது. மேலும் மருந்து நிறுவனங்களுக்கு சொந்தமான இடங்களிலும் இடி சோதனை நடைபெறுகிறது. அதற்கு பிறகுதான் தமிழ்நாடு அரசு மருந்து கட்டுப்பாட்டு அதிகாரிகள் இடைநீக்கம் செய்கிறார்கள். தற்போது இறந்த குழந்தைகளின் எண்ணிக்கை 25. உலக சுகாதார நிறுவனம் WHO இந்த கோல்ட்ரிப் மருந்தை பயன்படுத்த வேண்டாம் என்று எச்சரித்திருக்கின்றது. இப்படி குழந்தைகளுக்கு தயாரிக்கின்ற மருந்துகள் அந்த நிறுவனத்தை தொடர்ந்து இந்த அரசு கண்காணிக்க வேண்டும். இப்படி கண்காணிக்காத காரணத்தினால்தான் இன்றைக்கு விலைமதிக்க முடியாத 20-25 பச்சிளம் குழந்தைகளை இன்றைக்கு இறந்திருக்கின்றது என்பது மிகுந்த வேதனைக்குரிய சம்பவம். இன்றைய தினம் கவன ஈர்ப்பில் மாண்பு சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள் பதில் கொடுத்திருக்கிறார். அதில் 1/10/2019 அன்று நடைபெற்ற ஆய்வின் அடிப்படையில் சட்ட நடவடிக்கையின் காரணமாக மருந்து உற்பத்தி ப்ராடக்ட் சஸ்பென்ஷன் 2 வாரங்களுக்கு நிறுத்தி வைக்கிறாங்க. அப்போ அது வந்து மருந்து இந்த கம்பெனியை சோதனை செஞ்சு அது தவறு இருக்கின்ற காரணத்தினால இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. 27/11/2020 அன்று நடைபெற்ற ஆய்வின்படி அந்த நிறுவனத்தின் மீது வழக்கு தொடரப்பட்டு நீதிமன்றம் 25,000 ரூபாய் அபராதம் விதிக்கின்றது. சிறை தண்டனையும் வழங்கப்பட்டது. 21/12/2020 அன்று நடைபெற்ற ஆய்வின் அடிப்படையில் சட்ட நடவடிக்கையின் காரணமாக மருந்து உற்பத்தி ப்ரொடக்ட் சஸ்பென்ஷன் 2 வாரங்கள் நிறுத்தி வைக்கப்படுது. அதுக்கு பிறகு 14/2/2022 அன்று நடைபெற்ற ஆய்வின்படி வழக்கு தொடரப்பட்டு நீதிமன்றத்தில் 60,000 ரூபாய் அபராதமும் சிறை தண்டனையும் விதிக்கப்படுகிறது. 30/6/2023 அன்று நடைபெற்ற சோதனைப்படி குறைபாடுகள் உள்ள மருந்து உற்பத்தி நிறுவனத்திற்கு ஒரு மாதத்திற்கு மருந்து உற்பத்தியை நிறுத்தி வைக்கப்படுகிறது. இதையெல்லாம் இந்த மருந்து நிறுவனத்தில் சோதனை செய்யப்பட்ட காலகட்டம். இந்த சோதனையில் இந்த மருந்து கம்பெனி தயாரித்த மருந்தில் பல்வேறு முறைகேடு இருக்கின்ற காரணத்தினால் அதையெல்லாம் அப்பொழுது சோதனையின் அடிப்படையில் கண்டுபிடிக்கப்பட்டு நீதிமன்றத்தின் மூலமாகவும் அபராதம் விதிக்கப்பட்டது, தண்டனையும் விதிக்கப்பட்டது. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த அரசு விழிப்போடு இருந்து செயல்பட்டிருக்க வேண்டும். இந்த நிறுவனம் ஏற்கனவே பல முறை தவறு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த தவறை பல முறை அரசு மருத்துவ கட்டுப்பாட்டு அதிகாரிகள் சோதனை செய்து கண்டுபிடிக்கப்பட்டு நீதிமன்றத்தின் மூலம் அபராதம் மற்றும் சிறை தண்டனையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கின்ற போது அரசு அலட்சியத்தின் காரணமாக இன்றைக்கு 25 பச்சிளம் குழந்தைகள் இறந்திருக்கின்றது. 24ஆம் ஆண்டு இந்த இருமல் மருந்து தயாரிக்கின்ற கம்பெனிக்கு எந்த சோதனையும் மேற்கொள்ளவில்லை. 25ஆம் ஆண்டும் திராவிட முன்னேற்ற கழக அரசு சுகாதாரத்துறை இந்த மருந்து தயாரிக்கின்ற கம்பெனியில் எந்தவித சோதனையும் மேற்கொள்ளவில்லை. 24ஆம் ஆண்டும் சோதனையும் மேற்கொள்ளவில்லை, 25ஆம் ஆண்டும் சோதனை மேற்கொள்ளவில்லை. எதற்காக சொல்லிட்டு சொன்னால், இந்த நிறுவனம் தொடர்ந்து முறைகேட்டில் ஈடுபட்டிருக்கின்றது. அதனால் சோதனை செய்கின்ற பொழுதெல்லாம் அங்கே அந்த மருந்து தயாரிப்பிலே குறை கண்டுபிடிக்கப்பட்டு அதுக்குண்டான நடவடிக்கை எடுக்கப்பட்டுகிறது. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த அரசு எச்சரிக்கையோடு இந்த மருந்து தயாரிக்கின்ற கம்பெனியை அவர்கள் கண்காணிக்கப்பட்டிருக்க வேண்டும். இப்படி இந்த மருத்துவத்துறை, இன்றைக்கு சுகாதாரத்துறை, இன்றைக்கு இருக்கின்ற அமைச்சர் ஏதோ பேசுகிறார், ஏதோ விளக்கத்தை கொடுக்கின்றார். ஆனால் 2024ஆம் ஆண்டு அந்த இருமல் மருந்து தயாரிக்கின்ற கம்பெனியில் ஏன் சோதனை செய்யவில்லை? 25ஆம் ஆண்டு இந்த அரசு அந்த இருமல் மருந்து தயாரிக்கின்ற கம்பெனியில் ஏன் சோதனை செய்யவில்லை? இந்த 2 ஆண்டுகள் தொடர்ந்து சோதனை செய்யாத இருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த இருமல் மருந்து தயாரிக்கின்ற கம்பெனியில் பல்வேறு வேதியியல் பொருள்கள் அதில் கலந்து இந்த மருந்தை தயாரித்த காரணத்தினால் இன்றைக்கு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த அரசினுடைய அலட்சியத்தின் காரணம்தான் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கின்றதை நேரத்தில் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல கிட்னி முறைகேடு நன்றாக தெரியும். அரசாங்கம் நான் கேட்ட கேள்விகளுக்கு சரியான பதில் கிடைக்கல. அந்த புரோக்கரை தான் கைது பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் எந்த மருத்துவமனையில் முறைகேடாக கிட்னி மாற்று அறுவை செஞ்சுருக்காங்களோ அந்த மருத்துவமனையில் எந்த நடவடிக்கை எடுக்கலை. ஆனால் அமைச்சர் ஏதோ சொல்லி மலுப்பி அதை முடித்து விட்டார், பதில் முடித்து விட்டார். உண்மையிலேயே இந்த மருத்துவமனை கிட்னி முறைகேட்டில் ஈடுபட்டிருந்த காரணத்தினால்தான் இந்த புரோக்கர்கள் இந்த வறுமையில் வாடிக்கொண்டிருக்கின்ற ஏழை தொழிலாளர்களை பணத்தாசை காட்டி அவர்களை அழைத்து சென்று மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு இந்த கிட்னி முறைகேடாக எடுக்கப்படுகிறது. இதுக்கு மருத்துவமனையும் காரணம். ஆனால் இந்த அரசு திராவிட முன்னேற்ற கழக எம்எல்ஏவுடைய சொந்த மருத்துவமனை என்ற காரணத்தினால் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இன்றைய தினம் உயர்நீதிமன்ற மதுரை கிளை இதையெல்லாம் நடைமுறைப்படுத்துகின்ற பொழுது 32 லட்சம் பேர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்ற ஒரு செய்தியை சொல்லிட்டு பிறகு 77% புரிந்துணர்வு ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டது என்ற ஒரு செய்தி சொல்றார். அப்படி 77% புரிந்துணர்வு ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டிருந்தால் 25 லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிருக்கும். அப்படி எந்தவித ஒரு சம்பவம் தமிழகத்தில் இருந்தால் தெரியல. ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்ட உடனே ஒரு தொழில் வந்துவிடாது. புரிந்துணர்வு போட்ட பிறகு அந்த தொழில் நிறுவனம் முதற்கட்டமாக நிலத்தை கையகப்படுத்துது. பிறகு அந்த தொழிற்சாலைக்கு தேவையான நிதி ஆதாரத்தை பெருக்க வேண்டும். அதுக்கு பிறகு பல்வேறு துறைகளிலிருந்து அனுமதி பெற வேண்டும். அதுக்கு பிறகு கட்டமைப்பு ஏற்படுத்த வேண்டும். ஆக பெரிய தொழில் வருவது என்று சொன்னால் சுமார் 3 ஆண்டு காலம் பிடிக்கும். அதுக்கு பிறகுதான் அந்த தொழிற்சாலை இயங்கும். அதுக்கு பிறகுதான் பணியாளர் அமர்த்தப்படுவார். ஆனால் தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் தொழில் முதலீட்டை தொழில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்ட உடனே அப்படியே நிதி வந்த மாதிரியும் அந்த தொழில் துவங்கின மாதிரியும் லட்சக்கணக்கான பேருக்கு வேலை கிடைச்ச மாதிரியும் ஒரு தவறான கருத்தை மக்களிடத்திலே பரப்புகிறார் என்பதை செய்தி மட்டும் நேரத்திலே தெரிவிக்க விரும்புகிறேன். அது மட்டும் இல்லை, மத்திய அரசாங்கம் ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்குது. சுமார் எனக்கு கிடைத்த தகவல் எப்படி 60,000 கோடி தான் தமிழகத்தில் முதலீடு வந்ததாக ஒரு செய்தி.
அண்மையில் முதலமைச்சர் அவர்கள் தருமபுரி மாவட்டத்துக்கு சென்ற பொழுது அங்கே அதியமான் கோட்டையில் ஒரு நிகழ்ச்சியில் பங்கு பெற்று இனி விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கத்தில் நேரடியாக போய் பயிர்க்கடன் விண்ணப்பம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, இனிமேல் தாங்கள் இருக்கின்ற இடத்திலிருந்து ஆன்லைன் மூலமாக பயிர்க்கடன் பெறுவதற்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு ஒரு செய்தி சொல்லி அந்த ஆன்லைன் திட்டத்தை துவக்கி வச்சார். இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இருந்த சுமார் 4400 கூட்டுறவு சங்கத்தில் இந்த முறை இன்னும் பின்பற்றவில்லை. அத்தனையும் இது இந்த அரசு மக்களை ஏமாற்றுகிற அரசு. ஒரு திட்டத்தை அறிவிப்பாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. ஆனால் அந்த திட்டம் பயனுக்கு வந்ததாக ஊடகத்திலும் பத்திரிகையிலும் செய்தி வெளியிட்டு அதுதான் இந்த அரசினுடைய பணியாக இருக்கின்றது. மக்களை ஏமாற்றுவதுதான் இந்த அரசாங்கத்தினுடைய வேலை என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். அதோட எல்லாத்துக்கும் ஒரு உருட்டுக்கடை அல்வா கொடுக்குறேன், இதை வாங்கி பாருங்க. உருட்டுக்கடை அல்வா இந்த அரசாங்கத்தில் இப்படிப்பட்ட அல்வா தான் கிடைக்கும். இந்த தீபாவளி வருதுல்ல, இந்த தீபாவளி இருக்கின்ற பொழுது 2021ஆம் ஆண்டு இன்றைய முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது திமுக தலைவர் அவர் சுமார் 525 அறிவிப்புகள் வெளியிட்டார். அப்படி அறிவிப்பு வெளியிட்ட பிறகு சுமார் 10% அறிவிப்புகளை நிறைவேற்றவில்லை. எல்லாத்துக்கும் அல்வா கொடுத்துட்டாரு. இப்போ இந்த உருட்டுக்கடை அல்வா நீங்கள் பிரித்து படித்து பாருங்க, எப்படி டேஸ்டாக இருக்குதா எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் அல்வா கொடுத்து மக்களை ஏமாற்று என்பது மக்கள் உணர வேண்டும்.
முகம் மறைக்குது.
ஓகேவா? இந்த அல்வாலாம் நீ வாங்கிக்க, உங்களுக்கு தான் அல்வா பாருங்க. இனிமேல் இந்தாப்பா வாங்கிக்கப்பா, இந்த அதான் ரைட்,
வாங்க வாங்க வாங்க.
இந்த ஆளுக்கு ஒன்றா வாங்கிக்க. அதில் கூடப்பா, இந்தா கொடு, அதில் பத்திரிக்கையாளர்லாம் கொடு, அதில் கூடப்பா தம்பி, அதில் கூட, கூட. அவங்களுக்கு
அண்ணா இங்க
நேற்று நான் சட்டப்பேரவையில் பேசுகின்ற பொழுது எங்களுடைய மாநில தலைவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்த மாநில முதல்வர் அவர்களுக்கு அந்த பெருந்தன்மை இருக்கிறது. அதே பெருந்தன்மையோடு தீபாவளி திருநாளுக்கும் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் வாழ்த்துக்களை தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டேன். சட்டப்பேரவை தலைவர் அதை அவை குறிப்பிலிருந்து நீக்கிட்டார். தீபாவளி திருநாளுக்கு வாழ்த்துக்கள் தான் சொல்லல, தீபாவளி திருநாளுக்கு வாழ்த்துக்களை சொல்லுங்கள் என ஒரு சட்டப்பேரவை உறுப்பினர் கேட்டதை கூட சட்டப்பேரவை குறிப்பிலிருந்து நீக்குகின்ற அளவிற்குத்தான் திமுக அரசினுடைய நிர்வாகம் இருக்கிறது, பேரவை தலைவருடைய எதேச்சாதிகாரம் இருக்கிறது. இன்று நிதி நிர்வாகம் குறித்த தன்னுடைய பேச்சிலே மாநிலத்தினுடைய நிதியமைச்சர் ரெண்டு முக்கியமான விஷயத்தை நான் பார்க்கிறேன் அவரோட பேச்சில. ஒன்று, அரசாங்கத்தினுடைய இயலாமை. இன்னொன்று, மத்தியிலே இருக்கக்கூடிய மோடி அவர்கள் அரசாங்கத்தின் மீதான காழ்ப்புணர்ச்சி. இந்த இரண்டை தவிர அவருடைய பேச்சில் நான் வேறு எதையும் பார்க்கவில்லை. அவர் 7-8 விஷயத்தை குறிப்பிட்டிருக்கார். ஜல்ஜீவன் திட்டத்தில் நிதி நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஏன் நிறுத்தப்பட்டிருக்கிறது? ஜல்ஜீவன் திட்டத்தில் ஏகப்பட்ட முறைகேடுகள். இந்த முறைகேடுகள் இருக்கின்ற காரணத்தால இதை சரி பண்ணி சரியாக ஆய்விற்கு பின்பாக மத்திய அரசு நிதி கொடுக்க வேண்டும் என நினைக்கிறது. ஆனா ஜல்ஜீவனுக்கு நிதி கொடுக்கல. அடுத்தபடியாக தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களுக்கு நிதி கொடுக்கல. ஏன் கொடுக்கல? திரு நிதின் கட்கரி அவர்கள் கன்னியாகுமரியில குறிப்பாக தேசிய நெடுஞ்சாலை திட்டத்திற்கு அங்கு மண் எடுப்பதற்கு அந்த ஒப்பந்ததாரருக்கு அங்க வாய்ப்பில்லை, அவருக்கு ஒத்துழைப்பில்லை என்கின்ற காரணத்தால ஒப்பந்ததாரர் நான் வேலையை செய்ய மாட்டேன்னு போயிட்டார். இதெல்லாம் இருக்கக்கூடிய பிராக்டிக்கல் இஷ்யூஸ். ஆனா இங்க என்ன பண்றாங்க? தங்களோட தவறுகளை மறைப்பதற்கு, தங்களோட லஞ்ச லாவணங்களை மறைப்பதற்கு உடனே மோடி கவர்மெண்ட் பணம் கொடுக்கல. அதே போல ரயில்வே திட்டங்கள், அவர் ஒரு இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா முழுக்க முழுக்க தமிழ்நாடு யூபி, தமிழ்நாடு யூபி, உத்தரப்பிரதேசம் ரொம்ப வருஷமா காங்கிரஸ் கவர்மெண்டோட அந்த ஆட்சியின் கீழையும் அதுக்கு பின்னால வந்த ஒரு சில கவர்மெண்டாலையும் கிட்டத்தட்ட 50 வருடங்கள் பின்தங்கிய மாநிலம். அதை எதுக்குங்க Dravida model progressive state developed ஸ்டேட்டோட ஒப்பிடுறீங்க? எனக்கு புரியல.
அங்க இருக்கிற கல்வியினுடைய நிலைமை என்ன? இன்னைக்கு தாங்க அந்த மாநிலம் வளர துவங்கி இருக்கிறது. சிறிது சிறிதா வராங்க. நம்மள மாதிரி 4 மடங்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட மாநிலம். அப்போ யூபிக்கு கொடுக்குறீங்க, தமிழ்நாட்டுக்கு கொடுக்கல. தமிழ்நாட்டுக்கு என்ன கொடுக்கல? அதாவது கடந்த 10 வருடங்களாக கிட்டத்தட்ட 5.5 லட்சம் கோடி ரூபாய்களை மத்திய அரசு வரி பகிர்வாகவும் மாநில அரசுக்கு தனியாக கிராண்ட் இன் எய்டாகவும் கொடுத்திருக்கு. அது அவங்களே ஒத்துக்கிறாங்க. அப்படி இருக்கின்ற பொழுது நாங்க நிறைவேற்ற திட்டத்துக்கு நீங்க நிதி கொடுக்கல அப்படின்னு சொன்னா, ஒன்று உங்களுடைய, அதாவது உதாரணமா ஒரு கோயம்புத்தூர் மதுரை மெட்ரோனாரு, மற்ற ஸ்டேட்ல உடனே கொடுத்தாங்கன்னு சொல்றாரு. மற்ற ஸ்டேட்ல அந்த குறிப்பிட்ட என்னென்னவெல்லாம் தேவைப்படக்கூடிய ஆவணங்களோ அவையெல்லாம் சரியான முறையில் மத்திய அரசுக்கு அனுப்பப்பட்டது. ஆனா கோயம்புத்தூர் மெட்ரோ பொறுத்த வரைக்கும் அதுல ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்குன்னு திரும்ப திரும்ப மத்திய அரசாங்கம் இவங்க கிட்ட கேட்டிருந்தாங்க. அதனால அனுமதி கொடுக்கறதுக்கு லேட் ஆயிருக்கு. அதே போல நிலுவைத் தொகை கொடுக்கல அப்படின்னு திரும்ப திரும்ப ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். நம்முடைய மரியாதைக்குரிய மத்திய நிதியமைச்சர் இங்க தமிழ்நாட்டுக்கு வரும்போது கூட கேட்கிறாங்க, எந்த இடத்துல என்னென்ன ஒரு வரவின் கீழே இல்ல பிரிவின் கீழே எந்த தொகை நிக்குது அப்படிங்கிற டீட்டெயிலா கேட்கறாங்க. ஆனா அதை கொடுக்க மாட்டாங்க. பொத்தம் பொதுவா இந்த கோடி வரல, 7% வரல, இதுதான் பதில் பேசிட்டு இருக்காங்க. அதையே தான் இன்னைக்கு அவர் பேசியிருக்காரு. அதே போல